ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோவில் ரெட்ரோ திரைப்படத்தை தொடர்ந்து நடிகர் சூர்யா சார் ஃபேன்ஸ் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா Surya 45வது திரைப்படத்துக்கு தான் ஈகராக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இந்த ஒரு நிலையில தற்பொழுது Surya 45வது திரைப்படத்தோட ஒரு மிரட்டலான டைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா வெளியாக இருக்குது. அதாவது இந்த ஒரு திரைப்படத்தோட டைட்டில் என்ன அப்படின்றதையும் அது மட்டும் இல்லாமல் டைட்டிலுக்கான அப்டேட் எப்போ வரப்போகுது அப்படின்றதையும் டீட்டில் வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பார்க்குற உங்களுக்கு சிம்பு சாரை பிடிக்குமா அல்லது சூர்யா சாரை பிடிக்குமா அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஓகே அன்பா, வாங்க நினைக்கிற வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே அன்பா, ரெட்ரோ திரைப்படம் 104 கோடிக்கு மேலே வசூல் செஞ்சு ஒரு புதிய சாதனை வந்து படைத்திருந்தது. இந்த ஒரு நிலையில தற்பொழுது இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா Surya 45வது திரைப்படத்தோட டைட்டில் பேட்டைக்காரன், ஐயனார், கருப்பு, மாசாணி அம்மன் அப்படின்னு பல பேர் பல விதமான டைட்டில சொல்லிட்டு வந்தாங்க. ஆனால் தற்பொழுது இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இல்லை அப்படின்றது உறுதியாக இருக்குது. ஸோ வேற என்னதான் டைட்டில் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா கேட்கும் போதே புல்லரிக்கும் வகையில் வேட்டை கருப்பு அப்படின்னு Surya 45வது திரைப்படத்திற்கு டைட்டில் வைத்திருப்பதாக ஒரு தகவல் வந்து பார்த்தீங்கன்னா கிடைச்சிருக்குது. ஆல்மோஸ்ட் இந்த ஒரு டைட்டில் ஒரு கன்ஃபார்மான டைட்டில் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லலாம். அதாவது கேட்கும் போதே கிராமிய மனம் வீசும் ஒரு டைட்டிலாக வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. ரீசெண்டாக கூட சென்னையில் வந்து பார்த்தீங்கன்னா செட் அமைத்து ஒரு பாடல் காட்சி படமாக்கப்பட்டு வருவதாக ஒரு தகவல் வந்து பார்த்தீங்கன்னா கிடைச்சிருந்தது. ஸோ இந்த நிலையில தற்பொழுது Surya 45வது திரைப்படத்திற்கு வேட்டை கருப்பு அப்படின்னு டைட்டில் வைத்திருப்பதாக ஒரு தகவல் வந்து பார்த்தீங்கன்னா கிடைச்சிருக்குது. ஸோ எனக்கு இந்த டைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே பிடிச்சிருக்குது. உங்களுக்கு இந்த ஒரு டைட்டில் பிடிச்சிருக்கா இல்லை அப்படின்றதையும், ஸோ வேறு ஏதாவது டைட்டில் வச்சா என்ன வைக்கலாம் அப்படின்றதையும் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காம எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. ஓகே அன்பா, thank you.